Jammu காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவி தேவி கோவில் அருகே மேற்கொள்ளப்பட இருக்கும் Rope Way திட்டத்திற்கு அங்கிருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் அந்த போராட்டம் இன்று கலவரமாக வெடித்தது. வைஷ்ணவி தேவி கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ள இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோப்வே திட்டம் தாராகோட் பகுதியில் இருந்து சஞ்சிசாட் பகுதியை இணைக்கும் வகையில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தால் தங்களது தொழிலும் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி அங்குள்ள வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த சூழலில் போராட்டம் நடந்து கொண்டிருந்த இடத்தை கடந்து செல்ல முயன்ற C R P F வாகனத்தின் கண்ணாடிகளை உடைத்து அதிகாரிகள் மீது போராட்டக்காரர்கள் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதால் கலவரம் வெடித்தது. போராட்டக்காரர்களின் தாக்குதலால் ஒரு அதிகாரி காயமடைந்தது C R P F பதில் தாக்குதல் நடத்த காரணமாக அமைந்தது. அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் ரோப்வே திட்டத்தை ரத்து செய்யவோ அல்லது பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிவாரணம் வழங்கவோ வலியுறுத்தினர்.